ஹலோ மக்களே, இது வந்து அவிச்ச முட்டை மசாலா போட்டு ஃப்ரை பண்ணுறேன். லைட்டாக ஆயில் ஊற்றிருப்பேன் கொஞ்சமாக. மசாலாவில் வந்து சால்ட்டு, பெப்பரு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அப்புறம் வந்துட்டு பெருங்காய பவுட்ரு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு வந்து கொஞ்சோண்டு மிக்ஸு மிக்ஸ் மசாலா, அதாவது வந்து கரம் மசாலா மாதிரி வரும். ஸோ அந்த பவுட்ரு சேர்த்துருக்கேன். ஸோ இவ்வளோ தான். மசாலா நிறையா சேர்த்தாலும் ஜீரண ப்ராப்ளம் வரும் ஜீரணமாகிறதுக்கு. அதனால் நமக்கு தேவையான அளவு மசாலா மட்டும் ஆட் பண்ணிவிட்டு, முட்டை அவிச்சு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு, அதுக்கு பிறகு வந்து மசாலாவில் போட்டு மசாலா மிக்ஸ் பண்ணி செப்பரேட்டாக வச்சுக்கிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து இதை வந்து அதில் மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணுறேன். ஸோ வீட்டில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறதா பண்ணி பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அப்படி தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். பார்த்துட்டு என்னென்னு நீங்களும் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு. வீடியோ நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, பண்ண வரைக்கும் ரொம்ப thanks. So subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள் guys. Okay, bye.
I'll be the last one left when the lights go out. I'm down to one last breath, but I can't stop now. We all fall down sometimes, yeah, but that's just life. So cross my heart and hope to die. Baby, I was born to f- fight the fear when I feel like dying. I'm trying to fly high, but I'm not a pilot, can't deny it. The